இவையெல்லாம் இந்த ராஜேஸ்வரி அருளாலயனும் சூரியகுமார் ஜெகதீஸ்வரன் தான் அப்பான்ற வாழ்க்கையை ஒரு வரலாற்றை மாற்றி எழுதினாக்கள். இவ்வளோ வேதனைக்குள்ளாக்கி அப்பா சொத்து நூற்றி இருபது கோடிக்காண்டி இவ்வளோ திட்டங்கள் போட்டு வச்சிருந்து அம்மாவை இன்றைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
அப்பா அப்பாவை அப்பா அப்பா கொண்டு வந்தா எடுக்க முடியும்.
பாருங்கள், மற்ற அப்பா இருந்த நிலைமையும் பார்த்துருப்பீங்க.
ஓ, அப்படித்தான் நான் சொல்லி வச்சுக்கிறேன்.
படம் நான் காட்டுறேன் இன்னொரு முறை. அந்த படமும் அம்மாவும் அப்பாவும் இப்படித்தான் இறைவனடி சேரும் போது இருந்தவர். மற்ற இவைகள் வந்து இந்த கோயிலை இந்த கட்டத்தை பாருங்கள், மூன்றாவது கட்டம். கோயிலில் வந்து அப்பா இறைவனடி சேர்ந்த உடனே இடிச்சவை உள்ளுக்கு இடிச்சு போட்டு அப்பா அந்த சொத்து கடைக்காசு எடுத்து செலவழிக்கிறதுக்காண்டி ஒரு முப்பதினாயிரம் ரூபா தான் செலவழிச்சிருப்பியோம். அது நான் சாட்சியா இருக்கு. முப்பதினாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவழிக்கையில் இந்த கடை கோயிலுக்குள்ள கட்டின அப்பா அந்த இந்த நிலையை மாற்றி தா காரை கொஞ்சம் அந்த ரூம் அண்ணன் உயர்த்தி போட்டவ இந்த பதிவை பாருங்கள். மூன்றாவது பதிவில் இது நாலாவது பதிவில் ராஜேஸ்வரி அருள்ராஜன் தான் நீலி என்ற அளவுக்கு அப்பாவுக்கு கொடூரமான நம்பிக்கை துறை செய்தவா. இந்த பாருங்கள், இந்த அப்பா கட்டி பன்னெண்டு வருஷமாக பதினோரு பத்து வருஷமாயில இந்த கோயிலை பின்பக்கத்தை இடிச்சு போட்டு ஒரு ஐம்பதினாயிரத்தோட முடிக்க வேண்டியதை அறுபதோ எழுபது லட்சம் ரூபா கொடுத்து செலவழிச்சு இப்போ கட்டிக்கிறா. அந்த என்னடா நாங்கள்ல ஒவ்வொரு வருஷமும் அம்மாண்ட பிறந்த நாளுக்கு மட்டும்தான் கதைக்க முடியும், கதைக்க விட மாட்டோம். ஆனால் இந்த வருஷம் எனக்கு கதைக்க முடியல. ஆனால் இது முக்கியமான பதிவு, பல பேரிடம் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் ஏனென்றால் அந்த மாதல் ஆஞ்சநேயர் கோயில் இப்போது நடக்கின்றது, உங்களுக்கு தெரியும். அந்த ஆலயம் எப்படி அப்பா கட்டினவர் என்ன மாதிரி என்றது விளம் விளக்கங்களை எல்லாம் தந்திருந்தேன். இப்போ வந்து தருகிறேன். இந்த பா பக்கம் ஒன்றொன்று தந்திருக்கிறேன். இதில் இந்த வீடியோவில் நான் பக்கம் ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரை என்னென்ன வரப்போகிறன்றதையும் அதில் அது அந்த பேர்களை தருகிறேன். நான் அதுக்கான வீடியோ முக்கியமான பதிவு. என் அம்மாண்ட நிலைமை மோசமாக இருக்கிற நான் இதை வெளிக்கொண்டு வரேன். என்னென்னா நான் இப்போ பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு ஊருக்கு சென்று அம்மாவை ஒருதற்கு அறிவிக்காமல் நேரடியாக வீட்டுக்குள்ளே உள்ளட்டு வீட்டை போய் பார்த்து ஒரு நாள் தான் என்னை பா என்னை விட்டுச்சு. நான் நேரடியாக உள்ளட்ட உடனே விட்டுச்சேன். ஆனால் பேருந்து நான் அடித்து டெலிஃபோன் காய்ச்சாலும் அம்மா பார்க்க விடுறையில், அம்மாவோட கதைக்கு டெலிஃபோன் தாரையில்.
ரூபா புத்தகத்துக்கு அட்வான்ஸ் கட்ட அவன் கொடுத்து அனுப்பி விட்டது.
ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் நீ சொன்ன சீட்டு காசு எடுத்து கொடுத்தீங்கன்னு சொன்ன நீ.
இல்ல தம்பி வடிவா விளங்கிக்கோள். அப்பா போய்க்கண ஊருக்கு போய்க்க ரெண்டு லட்சம் ரூபாய் காசு தந்துட கடை டேக்ஸை கட்டி விடு புள்ள, மிச்சத்தை வை, நான் அடுத்த முறை வரைக்கும் எடுத்து கொண்டு போறேன். அந்த இது கோவ கோபுரங்காரனை கூப்பிட்டு அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு வளைவு கட்டி அதுக்கு பெர்மிஷன் எடுக்கிறதுக்கு தான் அந்த வேலை பார்த்து நின்றவர். அப்ப சொன்னவர் என்னட்டா, அதுல படம் கீறி பிளான் கொடுத்து அராலியில கொடுத்துருக்கு, பாஸ் பண்ண பாஸ் பண்ண உடனே அதை கட்டி போட்டு பேருந்து கோபுரத்தை கட்டுகிறேன்னு சொன்னார்.
என்
அப்ப அதுக்குள்ள சந்திரன் சாமத்தியோட்டுக்கும் போட்டு வந்து செய்கிறேன்னு தான் அப்படித்தான் சொல்லி போட்டு போனேன். அப்ப நான் இந்த காசை எடுத்து அர்ஜியாட்ட கொடுத்து கடை டேக்ஸ் கட்டிச்சது தெரியுமே, எழுபது அறுபத்தொன்பதாயிரத்தி எழுபது ரூபா, எழுபதாயிரம் ரூபாய் வையன் கட்டி போட்டு மிச்சம் ஒன்று முப்பது தான் கையில கிடந்தது.
எவ்வளோ டேக்ஸுக்கு எவ்வளோ கட்டினா அப்ப ஓ
சரியோ, ஒன்று முப்பது இருக்கேன்னா அப்ப அந்த அக்கௌண்ட் காசு லைன் கிரெடிட் கார்டுன்னு கிடந்தது.
ஓ
அதோட அப்படியே எடுத்தோன்னா ஐம்பதாயிரம் ரூபா கையில கொடுத்து புத்தகத்துக்கு அட்வான்ஸ் கட்ட விட்டேன். அதெல்லாம் அம்மாக்கு.
அவள் தஞ்ச வீட்டை உள்ளானையும் பூட்டி வெளியானையும் பூட்டி வச்சு கொண்டு வீட்டுக்கு வச்சிருப்பா. தஞ்ச பிள்ளைய பாக்குறதுக்கா இங்க கூப்பிட்ட
சரி, எனக்கு சரி விடு விடு, என்ற கதை வேண்டாம் எனக்கு கூட என்னண்டான்னு சரி. இப்ப என்ன இப்ப என்ன வேண்டியாச்சு எல்லாம்?
அப்படி வச்சிருப்பா. இதுவா கொண்டு போனது எனக்கு தெரியாது.
இப்ப எல்லாம் தந்துட்டாவோ?
மட்டும் இருந்த
எல்லாம் தந்து எடுத்து வேண்டியாச்சோ?
டிபாசிட்ல ஒன்று இந்த பேனேசியா ஒன்று பிஓசில வந்து இருபத்தாறு லட்சம் கிடக்கு. அதுல அப்பாண்ட தனியா பேரை ஓபன் பண்ணி போட்டு அம்மா நொமினியாண்டு போட்டிருக்கு, அவாவே நொமினியாண்டு போட்டிருக்கு. அப்ப இவா சொன்னா, அம்மா நான் டிபாசிட் பண்ணு நான் பத்து லட்சம் ரூபாய், இப்ப அஞ்சு லட்சம் ரூபாய் தானே அதுக்குள்ள கிடக்கு, இருபது லட்சம் புறம்பா கிடக்கு. அப்ப அம்மா சொன்னா பத்து லட்சமே நான் டிபாசிட் பண்ணான்னு. அப்ப எனக்கு தெரியாது, நீ தானே போய் கதைக்கிற பேங்க்ல என்ன இடண்டா நான் போய்
ஓ, இப்ப எவ்வளவு ஆசை அப்பா அந்த காசுகள் இருக்கு? எவ்வளவு ஆசை இருக்கு இப்ப?
போற வாரேன் இதை சொல்ற கேளு. என்ன பிஓசியான வந்து வந்து ரெண்டு பேருக்கும் மறுவாசி அரைவாசி போகுமா.
யாரா இருக்கு?
அவ எழுதி கொடுத்தா சரி, இல்ல அம்மாக்கு இல்லாட்டி நொமினியாடு போட்டா அரைவாசி அரைவாசி அவாக்கு இருபத்தாறுல பன்னெண்டு பன்னெண்டு அவாக்கு, அம்மாவுக்கு பன்னெண்டு அவாக்கு பன்னெண்டு.
யாருக்கு பன்னெண்டு?
இங்க கொக்காரு
ஏன்
அவ நொமினியாடு போட்டுட்டா அவையோட சேர்த்து தனக்கு வெகு பிறகு தனக்காட்டு அப்பாவுக்கு பிறகு ரெண்டு பேருக்கு மட்டும். இது மாதிரி எத்தனை போட்டு வச்சுக்காலன்னு தெரியல.
யார் அப்பா? ஏன் ஏன் அப்பா மாதிரி தனக்கண்டு என்ன அப்பா மாதிரி என்று அப்பாண்ட காசு தானே?
இது சும்மா
அப்பாண்ட காசு தானே?
அப்ப காசு தான் சீனா அண்ணன் எவ்வளவு தேட்டம் தேடி போட்டார்.
அம்மா
சரியா?
பொறு.
எனக்கு தர எனக்கு ரெண்டு லட்சம் போடாண்டா அப்பா என்ன இந்த அவளை கூட்டி கொண்டு போய் ரெண்டு லட்சத்தை கொடுக்க அவள் ஒன்றரை லட்சத்தை போட்டுட்டு ஐம்பதாயிரம் எடுத்து போட்டான். அப்ப உங்களுக்கு தெரியாது, நாங்க பெத்த உள்ள இப்படி செய்ய வம்பு செய்தன்னு நான் கண்டேன். நான் இப்ப கொண்டு ஐடென்டி கார்டை காட்ட ஒன்றரை லட்சம் தான் கிடக்குது.
ஓ இப்ப
நான் சொன்னேன் ரெண்டு லட்சம் தான் எனக்கு போடணும்.
ஓ எங்க இருக்கா? ஆ ஓ இப்ப ஓ இப்ப இப்ப என்ன இப்ப என்ன இப்பத்த நடந்ததை காய்க்கிறீங்களா முதல் நடந்ததை காய்க்கிறீங்களோ?
நானே
ம்
இப்ப அப்பா செத்தது எல்லாம் போய் எடுத்திருக்கிறாளடா
காசோ?
பேங்குகள்ல போய் அவள்கிட்ட தான் அப்பா இந்த ஐடென்டி கார்டு இந்த ஐடென்டி கார்டு அங்க இருந்து சவம் வரைக்குள்ள காட்டி போட்டு
ஓ எடுத்த என்றால் அந்த எங்க எடுத்த துண்டுகள் இருக்குன்னு தானே? ஆள் எடுத்த என்றால் அது துண்டு காட்டும் தானே? துண்டு பேங்க்
கிடக்குறா அதை வச்சு ஆ
இல்லை, பேங்கில் போய் பார்க்க தெரியும்.
வாங்க எல்லா வாங்கிலும் போய் கேட்டுட்டேன்.
இவ
ஆ
ஒரு பேங்கில நாற்பதாயிரம் எடுத்தவள் இப்ப அப்பா செத்தது பால.
ஆ
எல்லா பேங்குக்கு நாங்க போய் வேற மேனேஜர் சொல்லி இப்படி வேற இடத்துலயும் போட்டு இப்பயும் போய் இருக்கா பாருங்க.
ஆ இல்ல நான் கூட்டி கொண்டு வரேன் பேங்குகள்ல
நான் சொன்னேன்
ஆ
சும்மா எடுத்தேன் எல்லாம் வேண்டி கொண்டேன்.
இவா வேற நேஷனல் பேங்காடும் ஒரு மூன்று பேங்க் தான் பார்க்கல, அதுல போட்டு வச்சிருக்கு. இவள் அங்க அந்த அப்பா அந்த துண்டுகள் வந்ததை பார்க்க தெரியுது. நேஷனல் பேங்குக்கு நாங்க போகல ஒண்ணும். அதுல இவ்வளவு
ஓ இப்போ இப்போ உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லையா பேங்குகளான்?
இது வந்து நான் தான் சொல்லிக்கணும். இவ்வளவு சொல்லல உண்டு டிபாசிட் இருக்குது போகுதாண்டு ஒன்றும் சொல்லல.
எங்கன்னு தெரியாது எனக்கு.
இது நான் தான் லெட்டர்.
அம்மா சரி, இவ்வளோ காய்ச்சதே காணும், பரவாயில்ல. நீங்கள் இவ்வளோ நேரமாக அது இதாக காய்ச்சிட்டீங்களா இன்றைக்கு பரவாயில்ல. ஏன்னா டெலிஃபோன் எடுபடுது இல்லையாம்மா? மற்ற நாட்களில் கதைக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன் அவனுக்கு பரவாயில்ல. அம்மா இதே நம்பர் தானே, இந்த நம்பர் தானே உங்களுக்கு டெலிஃபோன் காய்க்கிறேன்டா. அம்மா சுகமா இருந்தா சரி, சரி சுகமா இருந்தா சரி, சுகமா இருந்தா சுகமா இருந்தா சரி. ஒன்றை கேட்டுட்டு விடுறேன், ஒன்றத்தை கேட்டுட்டு விடுறேன்னு வேறு ஒன்றும் வேண்டாம். அப்பா செய்த தொண்டு, நீங்க செய்த கடவுள் வச்ச நம்பிக்கை எல்லாம் சரியா அமைஞ்சிருக்கோ? சரியா அமைஞ்சிருக்கோ இது உங்களோட வாழ்க்கையில? ஆமா அம்மா, அதை மட்டும் சொல்லுங்க, அதை மட்டும் சொல்லுங்க. இல்ல அதை மட்டும் சொல்லுங்க. அப்பா அப்பா கும்பிட்ட தெய்வங்கள், நீங்கள் செய்த தொண்டுகள் எல்லாம் சரியா அமைஞ்சிருக்கோ இப்ப உங்களோட வாழ்க்கை வரையும்? ஆ அப்பா நினைச்சதெல்லாம் நல்லா நடந்துருக்கோம் அம்மா? அதை மட்டும் சொல்லி போட்டுக்கணும், கோபமோ இல்லையோண்டு. ஆ சரி.
நீ அப்பா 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 கொண்டு தண்டை நீங்கள் எடுக்க மாட்டேங்கன்னு.
ஓ, அப்படித்தான் நான் சொல்லி வச்சுக்கிறேன்.
ஆ
என்னென்றாலும் செய்யட்டும். உயலோட நின்றீங்களோ, உங்கள் குழம்புல நின்றீங்களோ, வீண் பிரச்சனை நடந்தும் கூட காலம் கொஞ்சம் காலம் அப்பா இருக்கேக்க. நீங்கள் நான் ஒன்று மட்டும் சொல்கிறேனப்பா, செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்து கொடுங்க.
ஆனால் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு நான் போய் நேரடியாக இறங்கி அம்மா பார்த்த நிலைமையில இந்த படம் பாருங்கள். இந்த படத்தை எப்படி இருக்கிறான்னு பாருங்க. அம்மா எழுபத்தஞ்சு வயதில் எடுத்த படத்தையும் பாருங்கள். டென்மார்க் வந்த கூட்டம். இப்போது அப்பா இறைவன் அப்பா எழுபத்தேழு இறைவனடி சேர்ந்தார். அது பிறகு அம்மாவின் நிலைமையை பாருங்கள். பன்னெண்டு வருஷமா இப்போ நாலஞ்சு வருடமா அம்மான்ற சொந்தங்களை ஒருத்தர்களையும் கதைக்க விடாம முதல் அப்பா இறைவனடி சேர்ந்த உடனே பல பேர் கதைச்சவை அவியல்களையும் இப்போ கதைக்க விடாமல் அம்மாவை தனியாக ரூமுக்கு ஒரு புள்ளைய வச்சு பார்க்கிறோம். ஆனாலும் இப்படி பார்த்த உடனே எனக்கு வேதனைக்கு மேல் வேதனை.
ஏன் போய் பார்த்தேன் என்ற அளவுக்கு இருந்தது. இப்போ இந்த ஒரு மாதம் இப்போ இந்த வாழ்க்கையில் இனி என்ற கவலைக்குள்ளாகித்தான் இந்த பதிவை போடுகிறேன். ஏனென்றால் நான் வந்த உடனே போட என்று இந்த எனக்குள்ள மன அமைதி எடுத்து போட்டு தான் இதை போடுகிறேன். ஏனென்றால் அஞ்சு ஆம்பளை பிள்ளைகளிலிருந்தும் ஒருவர் கூட என்ன தவிர மற்ற நாலு பேரும் எண்பத்தாறாம் ஆண்டு வெளி நாடு வந்தவ. இப்போ அப்பா நாடு சேர்ந்து பதினோரு வருடம் ஆகுது. ஒருவர் கூட போய் வருஷம் வருஷம் ரெண்டு பேர் போய் வரணும். ஆனால் போய் பார்க்கிறீர்கள் அம்மாவை. ஆனால் நான் துணிஞ்சு போய் இறங்கினேன். நான் ஏனெண்டா என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று துணிஞ்சு போய் அம்மாவின் வாழ்க்கையை என்னோட அப்பாவை எப்படி பாதுகாத்தனோ அதே மாதிரி அம்மாண்ட கடைசி காலத்தை நான் தன்னோனும். ஏதாவது உங்களுக்கு தெரியும், இந்த அப்பாண்ட சொத்துக்காக இந்த கடை கொழும்பு கடை வந்து ஐம்பது கோடி ரூபாய் இப்போ பெறுமதி, கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேலே. ஆனால் அதுன்ற சொத்து எப்படி அப்பா இருந்தால் அப்பா எல்லாருக்கும் தெரியும் எப்படி போகணுமன்றது. அந்த வடிவத்தை இதில் போட்டுக்கிறேன்னு பாருங்கள். இது அப்படியே குரல் அப்பான்ற குரல்ல சொன்னதும் இருக்கு, அம்மான்ற குரல்ல சொன்னதும் இருக்கு.
சிவான ஓ ஒருக்கா இதில் கிட்ட வாங்கண்ணே. இதில் கதைச்சா சொன்ன
சொல்லுங்க. ஓய்
என்ன மாதிரி கூட்டம்?
ஓ, கூட்டம் நடந்து கொண்டிருக்கு. திருவிழா இதுல சாமான் கணக்கா சொல்லி கொண்டிருந்தார் ஐயா.
ஆ யாரு அண்ணன் ஒருக்கா அவரையும் வர சொல்லுங்க, மாஸ்டரையும் இருக்கா. மாஸ்டர்
ஆ சார், ஆ இந்த வரலாற்று
ஒருக்கா வாங்க மாஸ்டர்.
இது
சொல்லுங்க.
ஓ இதில் என்ன மாதிரின்னு கேளுங்க.
ஆமா,
திருவிழா யார் யார் செய்தியம்னு இருக்கா கேளுங்க.
ஆ திருவிழா யாரார் செய்யணுமன்றதையா இருக்கா சொல்லுங்க ஐயா.
போன வருஷம் தான், போன வருஷம் தானா?
போன வருஷத்தாக்கள்
அதான் நாரண்டு கேளுங்க இருக்கா. முதலாவது திருவிழா ஆறு, ரெண்டாவது ஆறுண்டு. யாருண்ணா?
மகேஷ் மகேஷ் ஞாபகம்
ஓ மதேசாக்கா. ஓ
ஆறு ஆறு ரெண்டு
தவேஷ் பேரு தாபோ தாபோ
ஓ ஓ ஓ
ரெண்டாவது திருவிழா. மூன்று நந்தன் தான் விட்டுட்டுதான்.
மூன்றாவது திருவிழா விளங்குறா?
நந்தன் மூன்றாவது திருவிழா
ஆ அவர் என்ன மாதிரி நந்தன்?
தான் செய்ய மாட்டேன்னு விட்டுட்டுதான்.
இல்லை அப்படி வராது. மற்ற நாடு.
நாலு ஆ நாலு
பக்கத்துல வவாக்கலாம்
ஓ அஞ்சு.
நகுலா.
அஞ்சு சீவரத்னம் அவர்.
ஓ ஆறு.
ஆறு கந்தானு.
ஓமம். ஏழு. மாஸ்டர் மாஸ்டர் கொஞ்சம் இன்ஜினியர் தள்ளிடுங்கோ. இவர் சிவான இருக்கிற பக்கமாக கொஞ்சம் இருங்கோ. சிவான இருக்கிற பக்கம். ஆ ஏழு.
ஏழு நாங்கள்
ஓ நீங்கள் நீங்கள் ஓ நீங்கள் ஏழு. எட்டு எட்டு நானா? ஒன்பது
முப்பது மாட்டு
மாஸ்டர். பத்து என்ன?
பத்து லோபா லோவாப்பா லோவாப்பா.
ஆ வேலோ போன வருஷம் துவங்கினது. பதினொன்று.
பதினொன்று நீங்கள் தான்.
ஓ அப்பா அப்பா பொதுவா. ஓ பன்ன பன்னெண்டுன்னு
அதுவும் நீங்கள் தான்.
அது ஆறு ரெண்டு கேளுங்க. பன்னெண்டு ஆறு செய்கிறேன். ஆறு பன்னெண்டு.
இல்லையா?
ஆ
எங்க அம்மா சொல்றா.
அம்மாவாம்மா? ஆ சரி அம்மா, ஓகே, நான் அதை கேட்குறேன். மற்றது நல்ல வடிவாக நடக்கட்டும். அப்பா இல்லாத நேரத்தில் எல்லாம் நீங்கள் நினைச்சு எல்லாம் நல்லபடியாக நடத்துங்கோ. ஆனால் நான் ஒன்றும் இதில் கதைக்கல, நல்லபடியாக நடத்துங்க. ஆனால் இதில் ஒன்று மட்டும் கேட்பேன். அது நந்தன்ட நந்தன்ட இருக்கும். அப்பாவுக்கு கொடுத்த திருவிழா என்ன யாருண்டான் எழுதி தரட்டும், தாங்க செய்யலேண்டு அது என்ன டைம் வரட்டும். அந்த கடிதம் வந்தால் தான் இதில் வருவேன். இன்றைக்கும் நாளைக்கும் வந்து இறங்குவேன்.
சரி
யாருக்கும் உரிமை இல்லை.
சரி
அப்பா இருக்க கொடுத்தது அவ்வளோ பேருக்கும் இருக்கணும். அது அவையெல்லாம் மனம் விட்டு தாங்கள் இல்லைன்னு சொன்னால் ஓகே, அது வேறு ஆக்களுக்கு கொடுக்கலாம் கேட்டுட்டு. ஒரு தடவை மன நோக வைக்கக்கூடாது. அப்பா அப்பா ஒரு தடவை மன நோக வைக்கல.
சரி சரி.
அப்பா வந்து எல்லாரையும் சமனாத்தான் நினைச்சவர். ஒரு தருக்கும் கெட்டதும் செய்யலும் அவற்றுடைய வாழ்க்கையில ஒரு தரும் அப்படி இருந்தது கிடையாது. ஒரு காலத்திலையும் எடுக்க மாட்டோம். ஒரு தரம் ஒரு தரையும் எடுக்க மாட்டோம். அப்பா வாழ்ந்த மாதிரி ஒரு தரையும் எடுக்க மாட்டோம். அப்படிப்பட்ட தெய்வம். அந்த தெய்வம் இந்த நாலு வருஷம் இது கட்டக்கப்பட்டது எனக்கு தான் தெரியும் வேதனை. ஒவ்வொரு நாளும் பாவத்தை ஒவ்வொரு நாளும் அவன் அம்மாக்கும் தெரியும். ஆனால் அம்மாவோட நான் கொஞ்ச நாளெல்லாம் கதைப்பேன். அது கடவுள் விடணும். ஆனால் என் தாய் நல்ல வடிவாக இருக்கட்டும் என்று ஆஞ்சநேயரை நேர்றேன். அப்பாவின் வாழ்க்கையெல்லாம் நல்லபடியாக நடந்தது. அது பரவாயில்லை. நீங்கள் நல்லபடியாக கோயிலை நடத்துங்கோ. ஆனால் நந்தன்ற விஷயத்தை மட்டும் ஒருக்கா எனக்கு உங்க இருக்கிற நீங்கள் சிவானையும் மாஸ்டரும் ஒருக்கா சொல்லுங்கோ, என்ன மாதிரி செய்ய போறீங்க மட்டும் மூன்றாம் திருவிழா.
நான் களைச்சு போட சொல்றேன்.
ஓ ஆனால் முடி.